Vanitha Vijayakumar யார்? அவருடைய குண நலன்கள் என்ன? அவருக்கும் இளையராஜாவுக்கும் என்ன தொடர்பு? அவருக்கும் இளையராஜா குடும்பத்துக்கும் என்ன தொடர்பு? அவர் காதலித்தது கார்த்திக் ராஜாவையா, யுவன் சங்கர் ராஜாயா? இப்பொழுது மாமனாருக்கும் மருமகளுக்கும் நடக்கிற சண்டை என்ன? வாருங்கள் பார்க்கலாம். Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சமீப காலமாக நம்ம பெரும் பிரச்சனைகளை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இஸ்ரேல் ஈரான் யுத்தம், ரஷ்யா யுக்ரைன் யுத்தம், அப்புறம் அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து, இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப தீவிரமாக பேசிக்கிட்டு இருந்தோம். லாக்அப் டெத்து, 2-3 லாக்அப் டெத்து, இதெல்லாம் பற்றிலாம் தீவிரமாக பேசிக்கிட்டு இருந்தோம். நம்மளுடைய பழக்கம் என்னென்னா, புதுசாக ஒரு விஷயம் வரும்போது மித்த எல்லாம் அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டிலே நடந்தாலும் சரி, அப்படி தூக்கி ஓரமாக வச்சுட்டு புது விஷயத்தில் கவனம் செலுத்துறது தான் நம்முடைய வழக்கம். அந்த வகையில் இப்போ வந்து ஒரு பெரும் பிரச்சனையாக தமிழ்நாட்டில் இருப்பது வந்து விவாதிக்கப்பட்டு வருவது வந்து மாமனார் இளையராஜாவுக்கும் மருமகள் வனிதா விஜயகுமாருக்கும் இடையில நடக்கிற சண்டை. ரெண்டு பேருக்கு என்னையா பிரச்சனை? ஏன் திடீர்னு இப்படி மோதிக்கிறாங்க? இளையராஜா எவ்வளோ பெரிய லெஜெண்டு, இசை கடவுள், பத்ம பூஷன், பத்ம விபூஷன், இப்போ எம்பி, சிம்போனி இசையமைத்தவர், உலகம் ஃபுல்லாக அறிந்த ஒரு இசை மேதை. அவருக்கும் சில படங்களிலே நடித்த ஒரு நடிகை, கவர்ச்சி நடிகை, பல விவகாரங்களில் மாட்டிக்கொண்டு சிக்கி தவித்த நடிகை, இவங்களுக்கும் அவங்களுக்கு என்னையா சம்பந்தம்? மலைக்கும் மடுவுக்கும் சண்டை நடக்கிற மாதிரி இருக்குதேன்னு தோணும். இந்த விவாதங்களை தான் இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்கோம். இளையராஜா தரப்புல நியாயம் இருக்கா, வனிதா தரப்புல நியாயம் இருக்கான்னு தான் இப்போ ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ இதுதான் நாட்டுக்கு தேவையான விஷயம். இந்த பிரச்சனை தீர்ந்தாதான் நாளைக்கு நீங்கள் ரேஷன்ல அரிசி வாங்க முடியும், நீங்கள் ஆவின் பூத்துலேருந்து உங்களுக்கு பால் வரும், எல்லாமே இந்த பிரச்சனை தீர்ந்தாதான் கிடைக்குங்கிற நிலைமை இருக்கிறதுனால இப்போ நம்ம அந்த விஷயங்களை பற்றி ரொம்ப தீவிரமாக பேசிகிட்டு இருக்கோம். ஏதோ நம்மளால ரொம்ப சரி இந்த மேட்டரை போய் எதுக்கு பேசணும், இது என்ன சொல்றது, அது ஏதாவது கெட்ட வார்த்தை வாயில வந்துடும், அது வேண்டாம் விட்டுருவோம்னு நினச்சி தான் பார்த்தா இது என்னமோ உலகத்திலேயே இந்த சமூகத்தை திருப்பி போடுற பிரச்சனை மாதிரி எல்லாரும் அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால ஏதோ நம்மளும் நமக்கு தெரிஞ்ச சில உண்மைகளை பேசுவோம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். வனிதா விஜயகுமாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும், இது நம்ம தனியாக சொல்ல வேண்டியதில்லை. இன்னைக்கு வந்து அமெரிக்க அதிபரை விட நம்ம பிரதமர் மோடியை விட அதிக வீடியோ யாருக்கு வந்திருக்குன்னா வனிதா விஜயகுமாருக்கு தான் வந்திருக்கு. அதிகமாக விவாதிக்கப்பட்டவர் யாருன்னா வனிதா விஜயகுமார். அதிகமான யூடியூப் வீடியோக்கள் யாரை பற்றி வந்திருக்குன்னா வனிதா விஜயகுமாரை பற்றி தான். அந்த அளவுக்கு அவங்க பாப்புலர் ஆனவங்க. எந்த வகையில் பாப்புலர் ஆனவங்க, என்ன சாதனை படைச்சாங்க? ஒரு 4-5 படத்தில் நடித்தாங்க, ஒரு டிவி நிகழ்ச்சிகளில் போய் பங்கேற்றுக்கிட்டாங்க. மற்றபடி என்னன்னா அவங்களுடைய சொந்த வாழ்க்கை வியாபாரம் பண்ணதான். கல்யாணம் பண்ணுவாங்க, திடீர்னு விவாகரத்து பண்ணுவாங்க, அப்புறம் இன்னொருத்தரோட வந்து கல்யாணம் பண்ணாமலே வாழ்வாங்க, அப்புறம் அவரையும் விவாகரத்து பண்ணுவாங்க, அப்புறம் ஒரு நாள் அவர் திடீர்னு சாவார், திரும்ப ஏற்கனவே காதலிச்ச ஒருத்தனோட வாழ்வாங்க, திடீர்னு அவங்க அப்ப எங்கள் அப்பா என் சொத்தெல்லாம் பிடிங்கிட்டு என்ன நடுத்துற விட்டான்னு நைட்டியோட நடு ரோட்டில் உட்காருவாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் வாசலில் உட்காருவாங்க. பெத்த தாயவே குடிகாரி, அவ அப்படி அவ இப்படி, எங்கள் ரூமில் எங்கள் வீட்டில் அது நடந்துச்சு இது நடந்துச்சு, அவங்க வந்தாங்க இவங்க வந்தாங்கன்னு சொந்த வீட்டை பற்றியே பலவிதமாக பேசி பரபரப்பு ஏற்படுத்தி அந்த பரபரப்பிலேயே தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறது தான் வனிதா விஜயகுமார். அது எப்படிங்கிற டீட்டெயிலாக நான் சொல்லவே வேண்டியதில்லை. வனிதா விஜயகுமார்னு மேலே டைப் பண்ணீங்கன்னா அப்படியே வீடியோக்கள் கொட்டும், பல பேர் அதை பேசியிருப்பாங்க, நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ இளையராஜாவுக்கும் வனிதாவுக்கும் என்ன மோதல் அப்படிங்கிற விஷயத்துக்கு வருவோம். அதாவது வனிதா விஜயகுமாருக்கு அடுத்த ஸ்டெப்பு போகணும்னு ஆசை. நடிகையாக இருந்தாச்சு, பரபரப்புகளையாச்சு, சமூக ஊடகங்களில் பாப்புலர் ஆயாச்சு. இனி அடுத்து என்ன பண்ணணும்? சினிமாவில் சம்பாதிக்கணும். எப்படி சம்பாதிக்கணும்? குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும். குறுக்கு வழி சம்பாதிக்கிறதுக்கு என்ன வேணும்? கவர்ச்சி வேணும், ஆபாசம் வேணும். அந்த தான் கண்டென்ட், அடல்ட் கண்டென்ட் இருந்தால் தான் குறுக்கு வழியில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு படம் எடுக்கிறாங்க. எங்கே போய்? மலேசியாவில் போய் எடுக்கிறாங்க. அந்த படத்துக்கு பேர் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்னு ஒரு படம். அந்த படத்தை பற்றி கூட நம்ம ஏற்கனவே நிறையா பேசியிருக்கிறோம். அந்த படத்தை எடுக்கிறாங்க. ஒரு 40 வயசுக்கு மேலே வர்ற ஒரு பொண்ணுக்கு குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை. அந்த குழந்தை வேண்டான்னு புருஷன் சொல்கிறான். இதில் இவங்களுக்குள்ள இடையில நடக்கிற கசமுசாக்கள், சண்டைகள், அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட பரபரப்பான கதை. நாட்டுக்கு தேவையான ஒரு கதையை அந்த படத்தில் வச்சிருந்தாங்க. இந்த படத்தில் வந்து ஒரு கவர்ச்சி பாட்டு, நம்ம கிரண், பழைய நடிகை கிரண் ஆடின ஒரு பாட்டு, ராத்திரி சிவராத்திரின்னு மைக்கேல் மதன காமராஜன் படத்தில் இடம்பெற்ற பாடலை இந்த படத்தில் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பாடலோட உரிமை வந்து சோனி மியூசிக் கிட்ட இருக்கு. ஆனாலும் இளையராஜா என்ன பண்ணிட்டாரு, ஏன் பாடலை வந்து என்னுடைய அனுமதி இல்லாம இவங்க பயன்படுத்தியிருக்காங்கன்னு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காரு. இந்த படத்தோட டைட்டில் கார்டுலேயே ராகதேவன் இளையராஜாவுக்கு நன்றின்னு ஒரு டைட்டில் கார்டு போடுறாங்க. இதை பற்றி வனிதா விஜயகுமார் பின்னாடி பேசும்போது வந்து நான் அவரை முறைப்படி அவரை மரியாதை நிமித்தமாக சந்திச்சு அவருக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்து, அப்பா நான் உங்கள் பாட்டை பயன்படுத்த போறேன், அதெல்லாம் நீ பயன்படுத்திக்கமான்னு அவர் சொன்னார். அதுக்கு பிறகு தான் பயன்படுத்தினேன். அதுவும் இல்லாமல் நான் வந்து சோனி மியூசிக்கிட்ட தான் அந்த பாடலோட உரிமை இருக்குன்னு நினச்சிட்டு அங்கே போய் அவங்கள சந்தித்து அதுக்கான உரிய கட்டணங்களை செலுத்தி உரிய அனுமதி கடிதங்கள் பெற்று தான் இந்த பாடலை நான் பயன்படுத்திக்கிறேன்னு அவர் பதில் சொல்லிட்டார். விஷயம் முடிஞ்சுது. அவர் கேஸ் போட்டார், இதுதான் நிலைமைன்னு சொல்லிட்டு வனிதா பதில் சொல்லிட்டாங்க, முடிஞ்சுது. கோர்ட்டுக்கு போனாலும் வனிதா தான் ஜெயிக்க போறாங்க, அது உறுதி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஏன்னா இளையராஜாவுக்கு என்னன்னா தன்னை மதிக்கணும், தனக்கு பணம் தரணும். அவருக்கு இசை, இசை விட்டா பணம், இந்த ரெண்டு தான். ஒரு கண்ணு இசைனா இன்னொரு கண்ணு பணம் தான். அது எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். அவரை பற்றி எல்லாம் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், பொதுமக்களுக்குமே இப்போ தெரியும். அவருக்கு பணம் தான் குறிக்கோள், மரியாதைலாம் அதெல்லாம் ரெண்டாவது தான். முதல்ல பணம் குறிக்கோள். அவர்கிட்ட பணம் கொடுத்துட்டு அவர் என்ன வேணாலும் ஓகே சொல்லிடுவார். இந்த அம்மா பணம் கொடுக்காம பண்ணல அவர் கோவம், கேஸ் போட்டார். கேஸ்லேயும் இவங்க வந்து பாடலோட உரிமை வந்து சோனி மியூசிக்கில் தான் இருக்குது. சோனி மியூசிக்கில் அனுமதி வாங்கி தான் இந்த அம்மா பாடலை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால எந்த கோர்ட்டுக்கு போனாலும் இது செல்லாது, நிற்காது. இது வந்து வனிதா பக்கம் தான் தீர்ப்பு ஆகும். ரெண்டாம் தரம் வனிதாவே மிக தெளிவாக சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? நீ கேஸ் போடுறதா இருந்தால் நீ சோனி மியூசிக் மேலே தான் போடணும், என் மேலே போட்டு பிரயோஜனம் இல்லை. நான் ஒரு இடத்துல போய் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இடம் வாங்கி ஒரு வீடு வாங்கி குடி போகிறேன். அந்த இடத்த வந்து இன்னொருத்தன் சொந்தம், இது ஏன் இடம்னு சொல்லி சொந்தான்னா அவன் வந்து கேஸ் போட வேண்டியது அப்பார்ட்மெண்ட்டை கட்டினவங்க மேலே தான் கேஸ் போட முடியுமே தவிர அப்பார்ட்மெண்ட்டை வீடு வாங்கி குடி போன என் மேலே கேஸ் போட முடியாதுன்னு ரொம்ப அதுக்காக அழகான உதாரணத்தை வரையும் பதில் சொல்லிட்டாங்க. இத்தோட இந்த வழக்கு இது முடிய போது இவங்க பயன்படுத்தினதுல ரைட் இருக்கு, உண்மை இருக்கு, ரைட் முடிஞ்சு. இதோட இந்த படம் இதை விட்டிருந்தா இந்த படம் ஒரு ஷோ அல்லது ஒன்றரை ஷோ ஓடிட்டு தியேட்டரை விட்டு போயிருக்கும். ஆனால் இந்த அம்மாவுக்கு ஏதாவது ஒரு பரபரப்பை கிளப்பி இந்த படத்தை ஓட வைக்கணும் அப்படிங்கிற நோக்கம். இதுக்கு என்னடா கிடைக்கும், யாராவது படத்தை எது ஆபாசமாக இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி கேஸ் போடுவாங்க, அதை வச்சு கொஞ்சம் வண்டி ஓட்டலாம் அப்படிலாம் பார்த்தாங்க. யார் கேஸு பார்க்கவே யாரும் ரெடியாக இல்லைங்கிறப்போ யார் கேஸ் போட போகிற, எதுவும் போடலன்னே வசமாக மாட்டினாரு இளையராஜா. சரி, கேஸுக்கு பதில் சொல்லிட்டாங்க. அப்போ அதோட விட்டுருக்கணும்ல, விடாமல் அடுத்து ஒரு பிட்டை போட்டு போயிட்டாங்க. நான் வந்து இளையராஜா வீட்டுக்கு மருமகளாக போக வேண்டியவ அப்படின்னு சொல்லி ஒரு பிட்டை போட்டு போயிட்டாங்க. இதுதான் இப்போ அலையடிக்க ஆரம்பிக்குது. எப்பவுமே வந்து வனிதாவுடைய பெரிய பலம் என்னன்னா, ஒன்று அதீத வீரம் சீரம், அப்படியே பெண் புலி மாதிரி பொங்கி சண்டை போடுவாங்க. இல்லைன்னா ஐயோ அம்மான்னு ஒரே ஒப்பாரி வைப்பாங்க. இந்த ரெண்டையும் வச்சுப்பாங்க. ஒன்று முடிஞ்சா குடுமையை பிடிப்பாங்க, முடியலன்னா காலில் விழுவாங்க. இதுதான் வனிதாவுடைய கேரக்டர். இது வந்து நான் புதுசாக கண்டுபிடிச்சி சொல்கிற கேரக்டர் இல்லை. அவருடைய பழைய நடவடிக்கைகள் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா, அவருடைய பழைய வீடியோக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப தெளிவாக தெரியும். இப்போ இளையராஜா மாட்டினார், படத்தை ஓட வைக்கிறது இளையராஜா மாட்டினார். நான் அவள் வீட்டுக்கு மருமகளாக போக வேண்டியவ அப்படின்னு ஒரே ஒரு வயலான போட்டார். அதை சொல்லிட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல, சரி பசங்களில் ரெண்டு பசங்களை யாரையோ ஒருத்தர் காதலிச்சிருப்பார் போல் இருக்கு, அது கல்யாணம் நடக்கல போல் இருக்கு அப்படின்னு முடிஞ்சிட்டு போயிருக்கும். ஆனால் கூடவே ஒரு வார்த்தையை போட்டார், நான் நிறைய பேசினோம்னா அசிங்கமாக போயிடும், நிறைய உண்மைகள் வெளியில் வரும். இளைய ஒருத்தன் கேட்டான், அவர் மகனில் ஒருத்தன் கேட்டான், நீ என்னைய காதலிக்கிறியா எங்கள் அப்பாவை காதலிக்கிறியான்னு கேட்டான். நான் வந்து உன்னையே தான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்படி சின்ன சின்ன பிட்டுகளை போட்டு விட்டு போயிட்டார். இப்போ என்ன ஆச்சுன்னா, இளையராஜா குடும்பத்தை நோக்கி ஒரு பெரிய கேள்விக்குறி வந்து எழுந்திருக்கு. ஒரு சின்ன விஷயம் தான், ஆனால் ஒரு பெண் உதிர்க்கிற ஒரு வார்த்தையில ஒரு லெஜண்டோட குடும்பமே இன்னைக்கு தவிச்சு நிற்குது. என்ன இருந்தாலும் ஜனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்கள் சொல்றதெல்லாம் 90% நியாயம் இருக்குன்னு நம்புவான். இது உலக இயற்கை. நம்ம நாட்டில் அது ரொம்ப பொம்பளை சொல்லிட்டா ஒரு நியாயம். இப்போ வண்டியில ஒரு பைக்கில் போகிறோம், திடீர்னு ஒரு பொம்பளை பாஞ்சு வந்து உள்ளே விழுந்தாலும் வண்டி ஓட்டிட்டு வந்து ஆணைத்தான் இந்த சமூக குற்றம் சொல்லுமே தவிர அந்த பெண் செய்த குற்றத்தை பற்றி அதிகமாக பேசாது. அதுதான் இப்போ இளையராஜா விஷயத்தில் நடக்குது. அவர் சொன்ன ஒரு சில வார்த்தைகள் இன்னைக்கு அந்த குடும்பத்தை நோக்கி கேள்வி கணைகளை வீசி இருக்குது. எதுக்கெடுத்தாலும் அண்ணனுக்காக பொங்கி எழுற கங்கை அமரன் கூட இதுல அமைதியா இருக்காரு. இதுல உண்மையிலே நடந்த விஷயம் என்னன்னா, அப்போ வந்து மாணிக்கம்ங்கிற படத்தில் நடிக்கிறாங்க. அதுல ராஜ்கிரண் தான் கதை நாயகன். அந்த படத்துக்கு முத முதல்ல கார்த்திக் ராஜா மியூசிக் போடுறாரு. அதாவது இளையராஜாவோட மூத்த மகன். அந்த பழக்கத்துல வனிதா விஜயகுமார் அவங்க இளையராஜா வீட்டுக்கு போகிறதும் அவங்க குடும்பத்தோட ஒன்றா பழகுறதும் இருந்திருக்கு. ஏன்னா விஜயகுமார் குடும்பம் பெரிய கலை குடும்பம், அவங்க அம்மா பெரிய நடிகை, அவங்க சிஸ்டர்ஸ் எல்லாம் நடிகை அப்படிங்கிறப்போ அந்த தம்பியும் நடிகர். அதனால அந்த அந்த ஒரு கலை குடும்பத்து பழக்கம், அதுவும் ஒரு கலை குடும்பம், இது இசை குடும்பம். அந்த பழக்கத்தில் போவாங்க வருவாங்க. இந்த குடும்பத்துக்காக நான் ரொம்ப உழைச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. என்ன உழைச்சிட்டீங்கன்னு கேட்டால், நகைப்பெட்டியிலேருந்து நகையை எடுத்து கொண்டாந்து சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு திரும்ப எடுத்துக்கொண்டு போய் நகைப்பெட்டியில் வச்சாங்களாம். அது பெரிய அந்த குடும்பத்துக்காக ஏதோ உழைச்சி ஓடா தேஞ்ச மாதிரி அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காங்க. இப்போ என்ன சுற்றி சுற்றி என்ன சொல்லலுதுன்னா, இளையராஜா குடும்பத்தின் ஒழுக்கத்தை பற்றிய கேள்விக்குறி இருக்கு. அதை பற்றி கேள்வியை வந்து எழுப்பி விட்டு போயிருக்குது இந்த அம்மா. அது எவ்வளோ பெரிய தப்பு. நமக்கு எல்லா குடும்பங்களை பற்றியும் நல்லா தெரியும். ஆனால் இளையராஜா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்ற மாதிரியான ஒரு ஒரு அதாவது பாலியல் குற்றச்சாட்டு சொல்வது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை மனிதா முன் வச்சிருக்கிறதுக்கு முழுக்க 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 அவங்க படத்தை வியாபாரம் பண்றதுக்கு, அவங்க படத்தை ஓட வைக்கிறதுக்கான ஒரு கீழ்த்தரமான முயற்சி தான். எல்லா வீட்டிலும் இருக்கிற சின்ன சின்ன சமாச்சாரங்கள் இளையராஜா வீட்டிலேயே உண்டு. மூத்த பையனுக்கும் ஒரு காதல் இருந்தது. இளைய பையன் ஏற்கனவே கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு சரியில்லாமல் அந்த பொண்ணை டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு இஸ்லாமியராக மாறி இஸ்லாமிய பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஏன் இளையராஜா கூட அந்த காலத்துல பழைய பாடைகள் மேல ஒரு சின்ன அஃபெக்ஷன் இருந்ததா செய்தி இருக்கு. இதெல்லாமே இது சராசரியான விஷயம், எல்லா வீட்லையும் நடக்கிற விஷயம். ஒரு செலிபிரிட்டி வீட்டில் நடக்கிறப்போ அதை நம்ம பெருசாக பார்க்குறோம். இது ஒன்றும் பெரிய கண்டியத்தக்கிற ஒரு விஷயமோ அல்லது வந்து ஒரு ரொம்ப மோசமான விஷயமோ ஒரு ஒழுக்கக்கேடான விஷயமோ இளையராஜா குடும்பத்தில் அந்த காம்பவுண்டுக்கே கிடையாது. இளையராஜா மேலே எனக்கே கூட தனிப்பட்ட முறையில் பல கருத்து வேறுபாடுகள் உண்டு. அவருடைய பேச்சுகள், அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய பணத்தாசை, இதிலெல்லாம் விமர்சனங்கள் உண்டு. ஆனால் அவருடைய தனிப்பட்ட குடும்பம், தனிப்பட்ட வாழ்க்கை மேலே எவனும் எவளும் குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு அமைதியான குடும்ப குளத்துல இந்த பொம்பளை வந்து படம் ஓடுறதுக்காக ஒரு கல்லை எரிஞ்சிட்டு போயிருக்கான்னா என்ன துணிச்சல் வேணும்? நம்ம என்ன சொன்னாலும் ஜனங்க கேட்பாங்க, என்ன சொன்னாலும் பாப்புலர் ஆகும், என்ன சொன்னாலும் நம்ம பிரபலமாகும் அப்படிங்கிறதுக்காக ஒரு லெஜெண்டு குடும்பத்தின் மேலே கல் எரிஞ்சிட்டு போயிருக்கிறது வந்து அயோக்கியத்தனத்துலையும் அயோக்கியத்தனம். இதுக்கு அந்த அம்மா வேற ஏதாவது தொழில் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஆணித்தரமான கருத்தாக இருக்கும். தயவு செய்து வனிதா அவர்களை, நீங்கள் நல்ல படங்கள்ல நடிங்க, நல்ல நல்ல படங்கள் எடுங்க, டைரக்ட் பண்ணுங்க, அதன் மூலம் புகழ் பெறுங்க, அதன் மூலம் பணம் சம்பாதிங்க. ஆனா நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்காக, உங்கள் படத்தை ஓட்டுவதற்காக ஒரு கண்ணியமான குடும்பத்தின் மீது கல்லறியாதீர்கள் என்பது எனது வேண்டுகோள். நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.